படிக்கிறதுக்கு அதிகமான மெத்தட்கள் காணப்படுது. அதில் எஸ்கியூ ஃபைவ் ஆர் என்ற ஒரு மெத்தட் காணப்படுது. இதை வச்சு நாங்கள் படித்தோம்னா சாதாரணமாக ஒரு மனிதர் படிக்கிறதை விட ரெண்டு மூன்று மடங்கு அதிகமாக அவரால் பிரயோசனத்தை எடுக்க இயலும். ஏற்கனவே படித்ததை விட அவர் இந்த முறையை பயன்படுத்தி படித்தா அதிகமாக அவருக்கு விளங்கும், படித்தது நிறைய நாள் ஞாபகத்தில் நிற்கும், இன்னொரு ஆளுக்கு விளங்கப்படுத்துறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த மெத்தட்டை வந்து அமெரிக்காவில் கண்டுபிடிச்சாங்க. அதை நிறைய பேர் யூஸ் பண்ணி நிறைய நல்ல விளைவுகள் அடைஞ்சாங்க. எனவே அது இப்போ தற்காலத்தில் பரவலாக பயன்படுத்தப்பட்ட பயன்படுத்தப்பட்டு வருது. அதன் அடிப்படையில தான் இப்போ நோட்ஸுகளும் கூட தயாரிக்கப்படுது. இப்போ நான் அதில் ஒரு விஷயத்தை தான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முதல் நாங்கள் என்ன விஷயத்தை படிக்கிறோமோ அதுக்கு எஸ்கியூ ஃபைவ் ஆர் மெத்தடில் அந்த கியூங்கிறதோட அர்த்தம் கொஷன். எஸ்கியூ ஃபைவ் ஆர் மெத்தடோட பேர். அதில் வந்து அந்த கியூங்கிறதோட அர்த்தம் வந்து என்னன்னு சொன்னா கொஷன், கேள்வி. நாங்கள் ஒரு விஷயத்தை படிக்க போறோம் அப்படின்னா, நாளைக்கு படிக்க போறோம் அல்லது இப்போ ஒரு பத்து நிமிடத்துக்கு பிறகு படிக்க போறோம்னு சொன்னா, நாங்க என்ன தலைப்பு படிக்க போறோமோ அதை ஏற்கனவே வாசிச்சு அதுல கேள்விகளை எடுக்கிறது. இப்ப ஒப்பீட்டு அணுகுமுறையை படிக்க போறோம் அப்படின்னா அதை வாசிச்சு உங்களுக்கு விளங்காத சொற்களை அன்லைன் பண்றது, உங்களுக்கு விளங்காத விஷயங்களை அதுல கோடிட்டு இது என்ன என்ற ஒரு கேள்வியை உங்களோட மைண்டுக்குள்ள உருவாக்குவது, அல்லது இது சம்பந்தமா பாஸ் பேப்பர்ல எப்படிப்பட்ட கேள்விகள் வந்திருக்குது, எம்சிக்யூல எப்படி, ஸ்ட்ரக்சர்ல எப்படி, எஸ்ஏல எப்படி கேள்விகள் வந்திருக்குன்னு சொல்லி நீங்க பார்த்து உங்களோட மைண்ட்ல ஒரு கேள்வியை உருவாக்கி வைக்கிறது. இப்படி வச்சுட்டு நீங்க கிளாஸுக்கு வந்து படிச்சீங்கன்னா அது எல்லாமே மெமரியில சேவ் ஆகிடும். இப்ப உதாரணமா பாருங்க, எங்களோட வாழ்க்கையில எங்களுக்கு சில கேள்விகள் இருக்கும், ஆஹ் நிறைய விஷயத்துல கேள்விகள் இருக்கும். அதுக்கு விட யாருமே சொல்ல மாட்டாங்க, நாங்களும் கேட்க மாட்டோம், அது கேள்விகளாகவே இருக்கும். ஆனா சில டைம்ல அதுக்கான விடை எங்களுக்கு தற்செயலா கிடைக்கும். ஒரு கிளாஸ்லயோ ஒரு பயான்லயோ அல்லது ஒரு ஆஹ் யாராவது நண்பர்கள் பேசும்போதோ கிடைக்கும். ஆனா அது எங்களோட வாழ்க்கையில மறக்காது. அப்படியான அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? அதாவது எங்களுக்கு ஒரு கேள்வி இருந்து அதுக்கு எப்பயாவது ஒரு நாள் விடை கிடைச்சி அந்த விடை எனக்கு இன்னும் மறக்கல அப்படின்ற ஏதாவது அனுபவம் உங்களுக்கு இருக்குதா? மெசேஜ்ல டைப் பண்ணுங்க.
பேசுகிற விளங்குது சார்? அதாவது ஒரு விஷயம் வந்து எங்களுக்கு பல நாள் கேள்வியாக இருந்து ஒரு நாள் அதில் விடை எங்களுக்கு கிடைக்குது. அப்படி அந்த விடை கிடைக்கும் போது எங்களுக்கு மறக்காது. அப்படி உங்கள் வாழ்க்கையில் நடந்த அனுபவங்கள் இருக்குதா? எஸ்ஸா நோவான்னு சொல்லி இந்த இதில் போடுங்க செட்டில். ஆ அப்படி இருக்குது. இப்போ நாங்கள் இந்த எஸ்கியூ ஃபைவ் ஆர் மெத்தடில் அந்த கியூங்கிற கொஷன் விஷயத்தை தான் நான் உங்களுக்கு செய்ய சொன்னேன். நீங்கள் அதை டக்குன்னு வாசிச்சிருப்பீங்க, தெரியாத சொற்களை கோடு அடிச்சிருப்பீங்க, தெரியாத தலைப்புகளை கோடு அடிச்சிருப்பீங்க. இப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறோம், இதில் விட என்னங்கிற ஒரு ஆவலில் இருப்பீங்க. இதை நாங்கள் படிக்கும்போது உங்களோட மைண்டில் சேவ் ஆகிரும். இதை நீங்கள் வந்து ஒவ்வொரு பாடத்துக்கும் நீங்கள் செய்ய இயலும். இனி இந்த மெத்தட்டை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்க. ஒவ்வொரு பாடத்துக்கும் லெக்சருக்கும் போகிறதுக்கு முதல் அந்த யூனிட்டை வாசித்து அதில் கேள்விகள் எடுத்து வச்சுட்டு போங்க. அந்த கேள்விகளுக்கு என்ன விடைன்னு எதிர்பார்த்துட்டே ஏறிங்க. அப்போ சார் படித்து தரும்போது அந்த விடையெல்லாம் உங்களோட மெமரியில் சேவ் ஆகிரும். சரி, இப்போ நாங்கள் கிளாஸுக்குள்ளே போகலாம். நாங்கள் இப்போ பார்க்க போகிறது ஒப்பீட்டு அணுகுமுறை. நாங்கள் இப்போ பார்க்க போகிறது ஒப்பீட்டு அணுகுமுறை. ஒப்பீட்டு அணுகுமுறைனா என்ன அப்படின்னா, உங்களோட வாழ்க்கையில நீங்க அன்றாடம் யூஸ் பண்ணி கொண்டு இருக்கிறது ஒன்றுதான் இந்த ஒப்பீட்டு அணுகுமுறை. எல்லாரும் யூஸ் பண்றீங்க. நீங்க ஒரு ஃபோன் வாங்கணும்னு வைங்க, எப்படி வாங்குவீங்க? உங்கள்கிட்ட ஒரு இருபதினாயிரம் ரூபா பணம் இருக்குது. கடைக்கு போய் ஒரு ஃபோன் தாங்க இந்த வாங்கிட்டு வருவீங்களா? அப்படி ஒரு காலமும் செய்ய மாட்டீங்க. ஏண்டா உங்கள்கிட்ட இருக்கிறது இருபதினாயிரம், அது பெருமதியானது. அல்லது ஒரு லட்சம் ஒரு லட்சம் ரூபா காசு இருக்குது, நீங்க விலை கூடிய ஃபோன் வாங்க போறீங்க. அப்ப அந்த விலை கூடிய அந்த பணம் உங்களுக்கு பெருமதியானது. எனவே அதை ஒரு சும்மா இழக்கிறதுக்கு நீங்க விரும்ப மாட்டீங்க. ஏண்டா கடைகள்ல நிறைய ஃபோன் இருக்குது, அதுல ஒரிஜினல் இருக்குது, லோக்கல் இருக்குது, நல்ல ஸ்பீடானது இருக்குது, லோ ஸ்பீடானது இருக்குது, நிறைய மெமரி கெப்பாசிட்டி கொள்ளக்கூடியது இருக்குது, சிலது மெமரியே இல்லாதது இருக்குது, சிலது நல்ல கேமராவா இருக்கும், சிலது நார்மல் கேமராவா இருக்கும். அப்ப இப்படி பல வகைகள் இருக்கிறதால உங்கள்ட்ட இருக்கிற காசு எடுத்து ஒரு கடைக்கு போய் வாங்கிட்டு வரது நீங்க விரும்ப மாட்டீங்க. நீங்க என்ன செய்வீங்கன்னா ஒப்பீடு செய்வீங்க. எப்படி செய்வீங்க? ஆ சரி, இப்ப மெமரி அடிப்படையில் ஒப்பீடு செய்வீங்க. ஐபோன்ல ஐபோன் தேர்ட்டீன் ப்ரோ அதுல மெமரி நல்லமா, அல்லது ரெட்மி டுவெல் சி அப்படின்னா அந்த ஃபோனோட மெமரி நல்லமா, அல்லது சாம்சங் அதில் மெமரி நல்லமாண்டு மூணு ஃபோனையும் வச்சு அந்த மெமரி அடிப்படையாக வச்சு என்ன செய்வீங்க? ஒப்பீடு ஒன்று செய்வீங்க.
அந்த ஒப்பீடுல சில டைம்ல என்ன நடக்கும்னு சொன்னா, உங்களுக்கு விளங்கும் மூன்றையும் ஒப்பிட்டு பார்ப்பீங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கருத்துக்களை கேட்பீங்க, நீங்க அந்த ஃபோன்ட வெப்சைட்டுக்குள்ள போய் என்ன செய்வீங்கன்னா அது எப்படி இருக்குதுன்னு பார்ப்பீங்க, பார்த்து ஒரு முடிவுக்கு வருவீங்க. ஆஹ் இதுல வந்து இந்த ஃபோன் தான் நல்லம், இந்த ஃபோனோட மெமரி வந்து நல்லம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வருவீங்க. இதுதான் ஒப்பீட்டு அணுகுமுறை. இந்த சிஸ்டத்தை நாங்கள் அரசியல்ல பயன்படுத்தினா அதை ஒப்பீட்டு அணுகுமுறை அப்படின்னு சொல்லுவோம். சரியா? இன்னொரு உதாரணம், நாங்கள் வந்து ஆடை வாங்குவோம். பெருநாள் வந் வந்துச்சுன்னு சொன்னா அல்லது விசேட விழாக்கள் அப்படி வந்துச்சுன்னா நாங்கள் ஆடை வாங்குறதுல ஈடுபடுவோம். அந்த நேரத்தில் என்ன செய்வோம் அப்படின்னா ஒப்பிடுவோம். எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் வாங்கின ஆடையை நாங்கள் பார்ப்போம். அதே மாதிரி கடையில் இருக்கிற ஆடைகளில் நாங்கள் கடைக்கு போனால் ஃபஸ்ட்டுக்கு தாரத்தை வாங்கிட்டு வந்துருவோமா? ஒரு நாளும் அப்படி செய்ய மாட்டோம். எல்லாத்தையும் எடுத்து காட்ட செல்வோம். அவர் எல்லாத்தையும் ஒவ்வொன்றா எடுத்து காட்டுவார், பொறுமையாக காட்டுவார். நாங்கள் என்ன செய்வோம், இது பிடிக்கல, ஒவ்வொன்றா ஒப்பிடுவோம். எல்லாத்தையுமே ஒப்பிட்டு பார்த்து கடைசி என்ன செய்வோம், ஒரு உடுப்பை எடுத்துட்டு வருவோம். இதுதான் ஒப்பீட்டு அணுகுமுறை. அதே போல உங்களுக்கு இன்னொரு உதாரணம் சொல்றேன்னு சொன்னா, ஆஹ் படிக்கிற முறை. படிக்கிற முறையில கூட படிக்கிற முறையில கூட ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு முறைகள் காணப்படுது. ஆஹ் சிலவங்க ஒரு விஷயத்த காதால கேட்டாங்கன்னா அவங்களுக்கு ஞாபகம் நிற்கும். சிலவங்க ஒரு விஷயத்த பார்த்தாங்கன்னா அது ஞாபகத்துல நிற்கும். சிலவங்க ஒரு விஷயத்தை செஞ்சு பார்த்தாங்கன்னா ஞாபகத்துல நிற்கும். அப்ப நாங்க என்ன செய்வோம், எல்லா முறைகளையும் படிப்போம், எல்லா முறையிலும் ஒப்பிட்டு படிப்போம். ஆஹ் எந்த முறையில வந்து அதிகமான நல்ல விளைவுகள் இருக்குதுன்னு படிச்சு அதுல எங்களுக்கு ஏற்ற ஒரு முறையை நாங்கள் தெரிவு செய்வோம். அல்லது இப்ப மெமரி டெக்னிக் எடுங்களேன், கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி ரெண்டு வகையான மெமரி டெக்னிக் அதிகமாக இந்த உலகத்துல இருக்குது. Numeric shape system, alphabetic shape system, numeric page system நிறைய இருக்குது. அப்ப நான் இந்த நான் பர்சனலாக என்ன செஞ்சேன்னா எல்லா மெமரி டெக்னிக்குமே ஒப்பிட்டு பார்ப்பேன். இதுல வந்து எது நல்லம், எதனால விளைவுகள் வருது, இதுல எதை நான் பயன்படுத்த இயலும் அப்படின்னு ஒப்பிட்டு பார்த்து நான் ஒன்று எடுப்பேன். ஆனா நான் எடுக்கிற முடிவு சில டைம் எனக்கு விருப்பமானது உங்களுக்கு செட் ஆகாம இருக்கலும், சில டைம்ல அது உங்களுக்கு செட் ஆகாம இருக்கேலும். சரியா? கொஞ்சம் இருங்க. சரி, இப்ப நாங்க ஒப்பீட்டு அணுகுமுறையை பத்தி ஒரு மூன்று உதாரணங்கள் பார்த்திருக்கோம். இன்னும் சில உதாரணங்களை நான் சொல்றேன்டா இந்த பாடத்தை விளங்குறதுக்காக. ஆஹ் இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையில நான் என்ன செய்வேன் அப்படின்னா, சில டைம்ல சில மாறுதல்கள் ஏற்படும்.
நான் சின்ன வயசுல இருக்கும்போது, ஒரு ரெண்டு மூன்று வயசுல இருக்கும்போது, ஒரு அஞ்சு வயசுல இருக்கும்போது நான் எந்த விஷயங்களை ஒப்பிடுவேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து என்ன மோட் பைக்கில் வச்சு, அதாவது விளையாட்டு மோட் பைக்கில் எது வச்சிருக்கிறாரு, அவர் என்ன ஸ்கூல்ல அவர் என்ன பேக் போட்டுட்டு போறாரு, அவர் அந்த புக்கோட கவர் எப்படி அவர் போடுறாரு, இந்த விஷயங்களை தான் நான் ஒப்பிடுவேன். ஆனா நான் வளர்ந்து வார காலங்கள்ல ஒரு பதினஞ்சு வயசு ஒரு பதினாறு வயசு வார காலங்கள்ல நான் எதை ஒப்பிடுவேன் அப்படின்னா, என் ஃப்ரெண்டு வந்து எந்த ஷர்ட் வாங்கியிருக்கிறாரு, எந்த டிஷர்ட் வாங்கியிருக்கிறாரு, அவர் எந்த மோட் பைக்கில் போறாரு. ஏண்டா எனக்கு அறிவும் அனுபவமும் எனக்கு இப்போ அதிகரிக்குது, என் வயசு அதிகரிக்குது. எனவே சின்ன வயசுல இருந்து மூளை எனக்கு இருக்காது. இப்ப கொஞ்சம் நான் என்ன அட்வான்ஸா யோசிப்பேன். இதை பத்தி சொல்லும்போது எப்படி சொல்லுவாங்கன்னா, சிக்மன் ஃப்ரைடுங்கிற அறிஞர் சிக்மன் ஃப்ரைடுங்கிற அறிஞர் இதை பத்தி பேசும்போது சொல்லுவாரு, ஒரு மனிதன் மனம் மூன்று வகைப்பட்டது, it, ego, super ego அப்படின்னு சொல்லுவாரு. இட் அப்படின்னா எதையுமே விரும்பும், விளைவுகளை யோசிக்காது. அப்ப அந்த மனசு வந்து சின்ன பிள்ளைகளுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு பத்தொன்பது வயசுக்கு உட்பட்டாக்களுக்கு விளைவுகளை யோசிக்காம பிள்ளைன்னு தெரிஞ்சாம செஞ்சிருவாங்க, பிள்ளைன்னு அவங்களுக்கு தெரியாது செஞ்சிருவாங்க. அதனாலதான் இந்த சிறு வயசுல இன்னொரு ஆளோட தொடர்பு கொள்றது அந்தந்த விஷயங்கள்லாம் அதுல விளைவு அவங்களுக்கு தெரியாது. இட்டுங்கிற மனசு செல்லும் செய்து செல்லு செஞ்சிருவாங்க. அப்ப இந்த அடிப்படையில ஒரு மனிதன் மனசு இருக்கிறது. நான் எதை யோசிப்பேன், ஆரம்பத்தில் எதை ஒப்பிடுவேன்னு சொன்னா இந்த சாப்பாடு, விளையாட்டு பொருட்கள், இதை தான் ஒப்பிட்டு இருப்பேன் நான். அவர் எப்படி வாழ்றாரு, இவர் எப்படி வாழ்றாரு. ஆனா எனக்கு அந்த ஈகோங்கிறது பத்தொன்பது வயசுக்கு போறோம், எதையும் விளைவுகளோட ஒப்பிட்டு பார்க்கும். ஆஹ் இது செஞ்ச நல்லமா கெட்டதா, விளைவுகளும் வந்து நிற்கும், இதுல மன ஆசையும் வந்து நிற்கும், சமனா வந்து நிற்கும். நம்மளோட இரு பத்தொன்பது வயசுக்கு பிறகு ஒரு இருபது இருபத்தொரு வயசு, ஒரு இருபத்தஞ்சு வயசுக்கு போறது சூப்பர் ஈகோ வரும். அதாவது ஃபெஸ்ட்டுக்கு வந்து நிற்க அனுபவம் தான், விளைவு தான். அதனால தான் பெரியவங்க ட்ரிப்போ விட மாட்டாங்க, எதுக்கும் பயப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது நல்லா டெவலப் ஆயிருக்கும். அப்ப இந்த காலகட்டங்களில் எங்களோட ஒப்பீட்டு முறையும் வேறுபட்டிருக்கும். நான் சின்ன வயசுல எதாவது யோசிப்பேன், நான் சொன்னேன் விளையாட்டு போய் அது இது. கொஞ்சம் இந்த வயசுல யோசிப்பேன், நான் மோட் பைக்கிள், டிஷர்ட் அது இதுகளை தான் யோசிப்பேன். ஒரு இருபத்தஞ்சு வயசு வரும்போது அவர் எப்படி வீடு கட்டியிருக்கிறாரு, இவர் எப்படி வீடு கட்டியிருக்கிறாரு, அதுகளை நான் ஒப்பிட்டு பார்ப்பேன். எனவே அந்த கால மாற்றத்திற்கு ஏற்ப இந்த ஒப்பீட்டு அணுகுமுறை வேறுபடுது. மரபு காலம் அதே மாதிரி ஆஹ் என்ன இருபதாம் நூற்றாண்டு காலம், இருபத்தொராம் நூற்றாண்டு காலம் இப்படி வேறுபட்ட மாதிரி இந்த ஒப்பீட்டு அணுகுமுறை வேறுபடுது. இந்த உதாரணத்தை நீங்க சரியா விளங்கிட்டீங்கன்னா இப்ப நாங்க என்ன செய்வோம், ஒப்பீட்டு அணுகுமுறைக்கு போவோம். அதுக்கு முதல் நான் கொஞ்சம் இல்லைங்க, இப்ப நாங்க பார்ப்போம். இப்ப குர்ஆன்ல கூட ஒப்பீடு நடந்திருக்குது. எப்படி? இறைவன் கேட்கிறான், அறிவுள்ளவர்களும் அறிவில்லாதவர்களும் சமனாவார்களா அப்படின்னு கேட்கிறான். ஏண்டா ஒரு அறிவுள்ள மனுஷன் ஒருத்தனுக்கு எது நல்லது எது கெட்டது அவனுக்கு தெரிஞ்சிருக்குது, எது சரியானது எது பிழையானது தெரிஞ்சிருக்கின்றா அவன்ட வாழ்க்கை முறை வேறையா இருக்கும். அவன்ட நடத்தைகள், பேச்சுக்கள், பண்பாடுகள் எல்லாமே ஆஹ் ஒரு டீசெண்டாக இருக்கும். நல்லா பாருங்க, நீங்கள் படிச்சாக்களை பாருங்க, அவங்க ட்ரெஸ் பண்ணுறது எப்படி, அவங்க பேசுறது எப்படி, அதில் ஒரு இது இருக்கும். அவங்க சாதாரண ஒரு ஆடை அணிஞ்சாலும் அவங்களோட அவங்கள ஒரு விளங்கும் இவர் படித்தவர்னு சொல்லி. அதே இது படிக்காதவங்களை பாருங்க, அவங்களோட பேச்சு முறை, நடத்தை முறை அதெல்லாம் விளங்கும். ரெண்டு பேருமே ஒரு காலம் சமனாக மாட்டாங்க. கல்விங்கிறது அறிவுங்கிறதுக்கு ஒரு மதிப்பு இருக்குது. எனவே அறிவுள்ளவங்க தான் சிந்திப்பாங்க, சரியா உண்மையை தேடி அதை கண்டுபிடிப்பாங்கிறதுக்காக அப்படி கேட்கிறான். எனவே அந்த இப்படி ஒப்பீடுகள்ங்கிறது குர்ஆன்லையும் சரி சுன்னாவிலையும் சரி அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையிலையும் சரி நாங்கள் பயன்படுத்திட்டு இருக்கிறோம். இதைத்தான் நாங்கள் அரசியல் இப்போ பார்க்க போகிறோம். இந்த உதாரணம் உங்களுக்கு நல்லா விளங்கிட்டு சொன்னால் இப்போ நாங்கள் போவோம். சரி, அரசியல் தான் என்ன? அதுக்கு முதல் நான் உங்களுக்கு ஒரு ஃபோட்டோ உண்டு. ஃபோட்டோ அப்படின்னா ஷார்ட் நோட்ஸ், அதை நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கின்றேன். ஸ்க்ரீன் விளங்குதா உங்களுக்கு? ஸ்க்ரீன் விளங்குதா? ஸ்க்ரீன் விளங்குதா? ஓகே, இப்போ நாங்கள் ஒப்பீட்டு அணுகுமுறைனா என்னென்னு பார்க்க போகிறோம். இதில் நான் இரண்டு வகையான என்ன செஞ்சிருக்கேன், இரண்டு வகையான வரைவிலக்கணங்களை தந்திருக்கேன். இதில் முதலாவது நான் எடுத்தேன் வந்து ஏஐயில் டீப் சீக்கில் எடுத்தேன். இரண்டாவது வந்து எங்களோட நோட்ஸில் எடுத்தேன். நாங்கள் இப்போ முதலாவது வரைவிலக்கணம் பேச தேவையில்லை, ஆனால் விளங்கி கொள்றதுக்காக நாங்கள் அதையும் பார்ப்போம். இப்போ பெஸ்ட் அணுகுமுறை இதை நாங்கள் பார்ப்போம். முதலாவது அணுகுமுறை அப்படின்னா என்னண்டா, அரசியல் ரீதியாக, சரியா, ஒரு அரசியல் ரீதியாகவும் சரி, பொருளாதார ரீதியாகவும் சரி, சமூக ரீதியாகவும் சரி, நடக்கின்ற ஒன் ரெண்டுக்கு மேற்பட்ட நிகழ்வுகள், சரியா, ரெண்டுக்கு மேற்பட்ட நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்த்து இதுல என்ன ஒற்றுமை இருக்குது, என்ன வேற்றுமை இருக்குது கண்டுபிடிக்கிறது தான் ஒப்பீட்டு அணுகுமுறை. விளங்கிட்டா? சிம்பிளான அணுகுமுறை. ஒரு விஷயத்த அரசியல் ரீதியாக ஒன்று நடக்கட்டும், பொருளாதார ரீதியாக ஒன்று நடக்கட்டும், சமூக ரீதியாக ஒன்று நடக்கட்டும். இதில் நாங்கள் சில டைம்ல குழம்புவோம், அது அரசியல் ரீதியா, சமூக ரீதியா, பொருளாதார ரீதியாண்டா. அரசியல் ரீதியாண்டா அரசியல் சம்மந்தப்பட்டது, வாக்களிக்கிறது, அதிகாரம், அது சம்மந்தப்பட்டது. பொருளாதார ரீதியாண்டினா பொருளாதாரம் சம்மந்தப்பட்டது, இந்த வறுமை, அதே மாதிரி அப்படி சம்மந்தப்பட்டது. சமூக ரீதியானதுண்டா சமூகத்துல சாதி வேறுபாடு, அப்படி அந்த சம்மந்தப்பட்டது. இப்படி நடக்கின்ற நிகழ்வுகள் அது ஒன்றா இருக்கலாம், அல்லது ரெண்டா இருக்கலாம், அல்லது மூன்றா இருக்கலாம். சரியா? இதுல கொஞ்சம் இருங்க, அந்த மார்க் பண்றதை நான் எடுக்கிறேன். ஒரு நிகழ்வா இருக்கலாம், அல்லது அடுத்த இன்னொரு நிகழ்வா இருக்கலாம், அதே மாதிரி இன்னொரு நிகழ்வா இருக்கலாம். இதை நாங்க என்ன செய்வோம்னு சொன்னா ஒப்பிடுவோம். ஒப்பிட்டு அதுக்கு அது ரெண்டுக்கும் இடையில என்ன ஒற்றுமைகள் இருக்குது, அது ரெண்டுக்கும் இடையில என்ன வேற்றுமைகள் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிற ஒன்றுதான் என்னன்னு சொன்னா ஒப்பீட்டு அணுகுமுறை அப்படின்னு யார் சொல்றாங்க? ஏஐல வந்துச்சு. நான் அடுத்த இதை நான் உங்களுக்கு விளங்கப்படுத்துவேன். இதை பார்ப்போம், என்ன விஷயம், இவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்ப்போம். சரி, நாங்க இதுல ஒன்று அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட நிகழ்வுகளை ஒப்பிட்டு பார்த்தல்ங்கிற ஒரு வரைவிலக்கணம் இருக்குது. இதை நாங்க என்ன செய்வோம், வச்சுட்டு அடுத்த வரைவிலக்கணத்துக்கு போவோம். அடுத்த வரைவிலக்கணம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, சமூக அரசியல்ல சமூக அரசியல்ல தோற்றப்பாடு அல்லது பிரச்சினை அல்லது கருப்பொருள் அதனை இன்னொன்றோடு ஒப்பீடு செஞ்சு அதுல சிறந்த அறிவை பெறுறது தான் ஒப்பீடு, ஒப்பீட்டு அணுகுமுறைன்னு சொல்றாங்க. என்னையா? சமூக அரசியல்ல நடக்கிற தோற்றப்பாடுகள், தோற்றப்பாடுன்னு என்னென்ன சொல்லுவேன், சமூக அரசியல்ல நடக்கிற பிரச்சனைகள், சமூக அரசியல்ல காணப்படுற கருப்பொருள்கள், இதை ஒன்றோடு ஒன்று ஒப்பிட்டு பார்த்து ஒரு சிறந்த அறிவை எடுக்கிறது தான் ஒப்பீட்டு அணுகுமுறைன்னு சொல்றாங்க. இப்ப நாங்க என்ன செஞ்சோம், ஒரு ஃபோன் வாங்கினோம், அதுல மெமரியை நாங்க ஒப்பிட்டோம், ஒப்பிட்டு ஒரு சிறந்த அறிவுக்கு வந்தோம். அது போல் என்ன செஞ்சோம், நாங்க கேமராட கெப்பாசிட்டியை, கேமராட குவாலிட்டியை நாங்க செக் பண்ணினோம். அதே போல் என்ன செஞ்சோம், நாங்கள் ஃபோனோட அழகு, அதோட வடிவம் எல்லாம் ஒப்பிட்டு பார்த்தோம். அதே போல் என்ன செய்யறாங்கன்னா சமூக அரசியல்ல அது மெமரி மாதிரி தோற்றப்பாடுங்கிற ஒரு விஷயம். தோற்றப்பாடுன்னு என்னன்னு சொன்னா கவனிக்கத்தக்கத்தக்க ஒரு நிகழ்வு, ஒரு விஷயத்தை நாங்கள் கவனிக்கிறோம், நாங்கள் எங்க கண்ணால பார்க்கிறோம், ஒரு நிகழ்வு ஒன்று நடக்குது, ஒரு விஷயம் தோன்றுது, அதுதான் நாங்கள் தோற்றப்பாடுன்னு சொல்லுவோம். அரசியல் ரீதியாக அப்படி நிறைய விஷயங்கள் நடக்கும். உதாரணம் என்ன நடக்கும், என்ன பெண்களுக்கு வந்து குறைவான பிரதிநிதித்துவம் காணப்படும். பெண்கள் வந்து இப்ப பாராளுமன்றத்தை எடுத்தீங்கன்னா அங்கே பெண்கள் குறைவு.
அப்ப இது ஒரு தோற்றப்பாடு, எங்க கண்ணுக்கு முன்னுக்கு நிகழுது இப்படி ஒன்று. அப்ப இப்படியான தோற்றப்பாடுகள் நிறைய நடக்கும். அதுகள் ஒன்றோட ஒன்று ஒப்பிடுவோம். இந்தியாவோட பெண்களோட பிரதிநிதித்துவம் இப்படி இருக்குது, அமெரிக்காவோட பெண்களோட பிரதிநிதித்துவம் இப்படி இருக்குது. அப்ப இதுல எது சிறந்தது, என்ன நடக்குது இப்படி யோசிப்போம். அதே மாதிரி பிரச்சினை, அதே மாதிரி என்ன செய்வோம் அப்படின்னா பிரச்சினை, நாங்க கேமராவை ஒப்பிட்டு பார்த்த மாதிரி இந்த சமூக அரசியல்ல இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனை இருக்கும், நிறைய பிரச்சனை. சில இடத்துல வந்து பெண்கள் வந்து என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு எதிராக பாகுபாடு காட்டப்படுதுங்கிற ஒரு பிரச்சனை இருக்கு. சில டைம்ல வறுமைங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கும். அப்ப இப்படி நிறைய பிரச்சனை இருக்கும். அதை நாங்க ஒப்பிடுவோம். அதே மாதிரி கருப்பொருள்கள், பாலின சமத்துவம், அப்படி நிறைய கருப்பொருள்கள் இருக்குது. அதை நாங்க ஒவ்வொன்றா ஒப்பிட்டு பார்த்து இதுல ஒரு சிறந்த அறிவுக்கு வருவோம். எது சிறந்தது, இதை நாங்க பயன்படுத்தலாமா வேணாமாங்கிற ஒரு முடிவுக்கு வருவோம். இதுதான் ஒப்பீட்டு அணுகுமுறை. நான் நினைக்கிற இந்த வரைவிலக்கணத்தை நல்லா பாடமாக்குங்க, லேசானது. பாருங்க, சமூக அரசியல்ல, சரியா, சமூக அரசியலில் அதுல தோற்றப்பாடு, அடுத்தது பிரச்சினை, அடுத்தது கருப்பொருள். இதனை இன்னொன்றோடு ஒப்பிட்டு செஞ்சு பாருங்க, இந்த ஷோர்ட் நோட்ஸை இன்னொன்றோடு ஒப்பீடு செஞ்சு ஒரு சிறந்த அறிவுக்கு வாரது தான் ஒப்பீட்டு அணுகுமுறையாகும். இந்த வரைவிலக்கணம் விளங்கிட்டா? இந்த வரைவிலக்கணம் விளங்கிட்டா? லேசானது. நாங்கள் ஃபோனை எப்படி அங்கே ஃபோனில் கேமராவை ஒப்பீடு செஞ்சோம், மெமரியை ஒப்பீடு செஞ்சோம், வடிவத்தை ஒப்பீடு செஞ்சு ஒரு முடிவுக்கு வந்தோம். இங்கே அரசியலில் தோற்றப்பாடுகளை, பிரச்சனைகளை, கருப்பொருள்களை ஒப்பீடு செஞ்சு ஒரு முடிவுக்கு வராங்க, சிறந்த அறிவை பெறுறாங்க. இதுதான் விஷயம். இது விளங்கிட்டா உங்களுக்கு? ஓகே, விளங்கிட்டு. இப்ப ஒப்பீட்டு அணுகுமுறை வந்து மூன்று வகைப்படும். ஒப்பீட்டு அணுகுமுறை மூன்று வகைப்படும். இதுல நான் உங்களுக்கு சில உதாரணங்களை சொல்றேன், கேளுங்க. இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை வந்து பயன்படுத்திய சந்தர்ப்பங்கள் என்ன செஞ்சாங்கன்னா, இந்தியாவுல ஒரு அரசியல் யாப்பு தேவைப்பட்டுச்சு. அப்ப டாக்டர் அம்பேத்கர் என்ன செஞ்சாங்க, பொறுப்பா போட்டாங்க. அப்ப அவங்க ஒரு டீம் ஒன்று சேர்ந்தாங்க. அதாவது யாப்பு எப்படி சொல்லுவாங்கன்னா, அரசியல் அமைப்பு நிர்ணய சபை. ஒரு அரசியல் அமைப்பை நிர்ணயம் செய்யறதுக்காக, ஏற்படுத்துறதுக்காக, உருவாக்குறதுக்காக ஒரு அமைப்பை போட்டாங்க. அவங்க எல்லாரும் ஒன்று கூடி என்ன செஞ்சாங்கன்னா, இப்ப நாங்க ஒரு அரசியல் யாப்பு ஒன்று உருவாக்கணும், ஒரு போன் ஒன்று வாங்கணுங்கிற மாதிரி அரசியல் யாப்பு ஒன்று உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களோட அறிவுக்கு உட்பட்டதெல்லாம் எழுதி ஒரு அரசியல் யாப்பை போடாங்க. என்ன செஞ்சாங்கன்னா, அமெரிக்காவோட அரசியல் யாப்பை எடுத்தாங்க.
அதே போல அயர்லாந்து, கெனடியா, ஆஸ்திரேலியா, ஆங்கிலேய இப்படி எல்லா யாப்புகளையும் எடுத்து முன்னுக்கு வச்சாங்க. வச்சு எல்லாத்தையும் வாசிச்சாங்க. வாசிச்சு ஒப்பிட்டு பார்த்தாங்க. இதுல இதுல இது எப்படி இருக்குது, அரசாங்க முறை எப்படி இருக்குது, இதர விஷயங்கள் எப்படி இருக்குது, இதனால ஏற்பட்ட அந்த நாடுகள் ஏற்பட்ட விளைவு என்ன. எனவே எல்லாத்தையும் ஒப்பிட்டு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. எனவே இந்தந்த விஷயங்களை வச்சு நாங்கள் ஒரு யாப்பு எழுதுவோம் அப்படின்னு ஒரு யாப்பு எழுதினாங்க. அதுதான் இந்திய அரசியல் யாப்பு. அடுத்த உதாரணம் இலங்கையில. இலங்கையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டாம் ஆண்டு யாப்பை வரைஞ்சவங்க என்ன செஞ்சாங்கன்னா, அமெரிக்காட, பிரித்தானியாட, பிரான்சிய யாப்புக்கெல்லாம் எடுத்தாங்க. நல்லா வாசிச்சு அதை ஒரு ரிசர்ச் ஒன்று ஆய்வு ஒன்று செஞ்சு இதுல வந்து என்னென்ன சொல்லப்பட்டிருக்குது, இதுல இருக்கிறது அதுல என்ன இல்லை, அதெல்லாம் பார்த்து அதுல முடிவு எப்படி இருந்துச்சுலாம் பார்த்து இவங்க நம்மட யாப்பை எழுதினாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு இப்ப இருக்கிற எங்கட யாப்பை எழுதினாங்க. இதே போல இது இரண்டு உதாரணங்களை ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. இது நீங்க எழுதும்போது சேர்த்து எழுதுனீங்கன்னா விடைகள் அழகா இருக்கும். சரி, இப்ப நாங்க ஒப்பீட்டு அணுகுமுறை வகைகளை பார்ப்போம். ஒப்பீட்டு அணுகுமுறை இன்னும் ரெண்டு நிமிஷத்துல ஜூம் கட் ஆகும். ஆஹ் இன்னொரு லிங்க் நான் அனுப்புவேன், அதில் டக்குனு வந்து ஜாயின் ஆகினீங்கன்னா சரி. ஒப்பீட்டு அணுகுமுறையை பொறுத்த வரைக்கும் அது மூன்று வகைப்படும். ஒன்று பழமையான ஒப்பீட்டு அணுகுமுறை. நான் இங்கே எழுதியிருக்கேன், என்ன இருக்குது, ஆஹ் பழமையான ஒப்பீட்டு அணுகுமுறை. அடுத்தது இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. அடுத்தது இரண் இருபதாம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை. அதுக்கு அடுத்தது இருபத்தி ஓராம் நூற்றாண்டு ஒப்பீட்டு அணுகுமுறை, அதாவது நவீன ஒப்பீட்டு அணுகுமுறை. இப்படி மூன்று வகைப்படும். இதுல முதலாவது வந்து பழமையான ஒப்பீட்டு அணுகுமுறை. அது மிகவும் லேசானது. என்ன அப்படின்னா, பழைய கிரேக்க காலம், உரோம காலம், அந்த காலங்கள்ல இந்த ஒப்பீட்டு அணுகுமுறையை பயன்படுத்தினாங்க. எப்படின்னா, அந்த காலத்துல எங்களை மாதிரி பெரிய பெரிய நாடுகள் இருக்கல்ல, இலங்கை, இந்தியா, சவுதி அரேபியா, இப்படி நாடுகள் இருக்கல்ல, அங்க நகர அரசுகள் காணப்பட்டுச்சு. நான் படித்தேன், பொலிட்டிக்கல்ங்கிற வார்த்தையை எப்படி வந்துச்சு, போலீஸ்ங்கிற வார்த்தையில தான் வந்துச்சு. போலீஸ்னா என்ன? நகர அரசு. நகர அரசுகளை பத்தி படிக்கிறது தான் அரசறிவியல் அந்த டைம்ல காணப்பட்டுச்சு. அந்த வகையில நகர அரசுகள் நிறைய இருந்துச்சு. இப்ப அரிஸ்டோட்டல் காலத்துல எல்லாம் நிறைய நகர அரசு இருந்துச்சு கிரேக்கத்துல. அவர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்ட அவர் என்ன செஞ்சாரு, ஒரு நூத்தி ஐம்பது ஆஹ் நகர அரசுகளை அதுல யாப்புக்கள் எல்லாம் எடுத்து ஃபுல்லா வாசிச்சாரு. ஃபுல்லா வாசிச்சு அதை படிச்சு அதுக்குள்ள இருக்கிற ஒற்றுமை என்ன, அதுக்குள்ள இருக்கிற வேற்றுமை என்ன, எல்லாத்தையுமே கண்டுபிடிச்சாரு. கண்டுபிடிச்சு, அதாவது நூத்தி ஐம்பத்தெட்டு அரசியல் யாப்புகளை எடுத்து வாசிச்சு அதில் ஒற்றுமை வேற்றுமை எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு அவரு ஒரு சிறந்த அரசியல் யாப்பை உருவாக்கினார். ஒரு சிறந்த முடிவுக்கு வந்தார். இதுதான் பழமையான ஒப்பீட்டு அணுகுமுறை. இதை அரிஸ்டோட்டில் பயன்படுத்தியிருக்கிறாரு. நூத்தி ஐம்பத்தெட்டு அரசியல் யாப்புக்களை எடுத்து ஒப்பீடு செஞ்சு அதுல சிறந்த ஒரு யாப்பை அவர் உருவாக்கி அதுல எந்த அரசாங்க முறை சிறந்தது அப்படின்லாம் உருவாக்கினார். அதுல அவரு ஆட்சியாளர்கள் எண்ணிக்கையை வச்சு அந்த நூத்தி ஐம்பத்தெட்டு அரசுகளையும் பிரிச்சார்.